ஒரு மனிதனை பிடிக்கலன்னு அவங்கள பிடிக்கல அப்படின்னு ஒரே காரணத்துக்காண்டி அவங்க என்ன பண்ணாலும் அது தவறு தான், அவங்க என்ன பேசினாலும் அது தப்பாக தான் பேசுவாங்க. இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு பிரச்சனை நடந்தால் இவங்களுக்கு பிடிக்காத நபர் அங்கே இருந்தால் அது தப்பு தான். அது அங்கே என்ன பிரச்சனை நடந்துச்சு, யார் பேசுனாங்க, அதெல்லாம் விசாரிக்கிறது கிடையாது. இவங்க இருக்காங்களா எனக்கு பிடிக்காத ஆள், அப்போ அங்கே தப்பு தான், அது இவன் சரியில்லை, இவன் பேசுகிறானா, இவன் தான் குற்றவாளி. ஒரு நபரை பிடிக்காத காரணத்தினால அவன் என்ன பண்ணாலும் அவன் தான் குற்றவாளி அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. சில பேர் நினைக்கிறாங்க இல்லை, அப்படி தான் இருக்காங்க. எல்லா மனிதர்களுமே அப்படி தான் இருக்காங்க. அந்த ஒரு மனிதனை பிடிக்கலைன்னா அவங்கள விட்டு ஒதுங்கிடணும். அவங்கள பற்றி எதுவுமே நம்ம பேசக்கூடாது. அவங்கள குறித்து காயப்படுத்திக்கிட்டே இருக்கிறது, அவங்கள வந்து வம்புக்கு இழுக்கிறது, அதாவது சண்டைக்கு இழுக்கிறது. திருப்பி எல்லா நேரமும் வந்து அவங்க பொறுமையாக போக மாட்டாங்க. திருப்பி சண்டை போட ஆரம்பிக்கும் போது உன்னுடைய மனசு எவ்வளோ வேதனைப்படுதோ அப்படித்தானே இத்தனை நாள் அவங்க மனசு வேதனைப்பட்டிருக்கும் அப்படின்னு யோசிக்கணும். அந்த புத்தி வேணும். சும்மா நம்மளுக்கு வாய் இருக்குது அப்படிங்கிறனால என்ன வார்த்தைகள் வேணுமாலும் பேசிடக்கூடாது. ஒரு விஷயம் நடக்குது, ஒரு ஒரு பேச்சுவார்த்தையோ ஏதோ ஒன்று நடக்குதுன்னா அங்கே என்ன நடக்குது, என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி அதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வார்த்தைகளை விடணும். அடுத்தவங்க வந்து நம்மகிட்ட எது சொன்னாங்க, இன்னொருத்தவங்க எது சொன்னாங்க, அங்கே என்ன நடந்துச்சு அதை தெளிவாக கேட்கணும். இப்போ நம்ம ஒரு ஒரு லெக்கில் ஒரு ஒரு பேச்சுவார்த்தை நடக்குதுன்னா ஒரு ஆள் வந்து சொல்கிறாங்கன்னா அவங்க எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தையை போடுவாங்க. அடுத்து ஒரு நபர்கிட்ட போனால் அவங்க எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தையை போடுவாங்க. அப்படியே போச்சுன்னா சுத்தமாக அங்கே நடந்தது வந்து கம்ப்ளீட்டாக மறைச்சிட்டு அவங்களா வார்த்தைகளை போட்டு வேறு மாதிரி காட்சிகளை உருவாக்கிடுவாங்க. இப்படிப்பட்ட மனிதர்கள் தான் நிறையா இருக்காங்க. நான் வந்து இந்த பதிவை வந்து என்னுடைய அம்மாவுக்கு தான் நான் போடுறேன். நான் எங்கள் அப்பா வந்து இறந்து 4 இப்போ 5 வருஷம் நடக்க போகுது. நான் என்னுடைய ஊருக்கு போனதே கிடையாது. இதான் லாஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் என்னுடைய ஃபேமிலியை பற்றி போடுறது. எனக்கு பிடிக்கல. அதாவது அன்பு இருந்தால் மட்டும்தான் வெறுக்க தோணும். எனக்கு இவங்களை பிடிக்கல, இவங்களை பார்த்தாலே பாவம் அப்படின்னு நினச்சிக்கிறேன். ஒரு நேரம் வந்து நான் பேசினேன். இப்போ வந்து இவங்களை பார்த்தாலே எனக்கு பாவம்னு இவங்களை விட்டு ஒதுங்குறேன். வேண்டாம், இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் வாழ்க்கையாச்சும் நம்ம நிம்மதியாக வாழணும் அப்படின்னு. ஒரு வாழ்க்கை வந்து நம்ம புரிஞ்சு புரியாத மாதிரியே வாழுவோம். இப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டு வாழ்கிறோம், இதான் வாழ்க்கை அப்படின்னு. அப்போ இந்த மனிதர்கள் வந்து நம்மளுக்கு வேண்டாம், இவங்களோட சண்டை போட்டுக்கிட்டே இது வேண்டாம், இது எப்போ பார்த்தாலும் புரியாமல் பேசுகிற மனிதர்கள். எப்பயுமே நம்ம ஒன்று சொல்லுவோம், அவங்க ஒன்று சொல்லுவாங்க, சண்டை போடுற மாதிரியே பேசுவாங்க. நிம்மதியான லைஃப்பை வந்து நம்மளை வந்து ரன் பண்ண விட மாட்டாங்க. இதுதான் வாழ்க்கை, இதான் குடும்பம்னு கொண்டு போக மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் என் வீட்டு சைடு உள்ளவங்களாம். எதுக்கு சண்டை போடுறாங்க, எதுக்கு பேசுகிறாங்கன்னே தெரியாது. எனக்கு வந்து இப்போ சில நாள் கழித்து, அதாவது எங்கள் அப்பா இறந்த டயத்தில் எனக்கு வந்து ஒரு 2-3 மாதம் வந்து எனக்கு ஃபோன் கால் வந்துச்சு. எங்கள் ஊர்லேருந்து வந்துக்கிருந்துச்சு. எங்கள் அப்பா இறந்தப்போ தான் என்னுடைய நம்பரும் எல்லாத்துக்கும் போச்சு. எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியல. ஒரு 2-3 பேர் என்கிட்ட வாங்கினாங்க. என் ஃப்ரெண்டு, என் தோழிகள்லாம் வாங்கினாங்க. எப்படி போச்சுன்னு தெரியல. ஆனால் அந்த நேரம் வந்து எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க. அங்கே இருக்கும்போது எனக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்க. அப்போ தம்பிக்கு எனக்கு வந்து தம்பி, எனக்கு அவங்க பேரில் அப்போ அவ்வளோவா தெரியல. அப்போ அவங்களாம் பேசுவாங்க, என்னக்கா பண்ணுறீங்க, எதுக்கா பண்ணுறீங்க அப்படிலாம் கேட்பாங்க. எல்லாமே தம்பி தான், பெரியம்மா பையன் ஒரு பையன் பேசுனாங்க. அப்புறம் எனக்கு தெரியல, யாருன்னே தெரியல. ரொம்ப பேர் நம்பர் அங்கே வாங்கினப்போ எங்கள் அப்பா ஆஸ்பத்திரியில் இருந்தாங்க. அப்போ வந்து என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணது. அப்போ அவங்க நம்பரை வந்து அழிக்காமல் அவங்க செல்லில் வச்சுருந்தா அதுக்கு என்னுடைய மிஸ்டேக் கிடையாது. அப்புறம் வந்து என்னுடைய சொந்தக்காரங்க என்னுடைய நம்பரை வச்சுருக்கிறது தப்பும் கிடையாது. உன்கிட்ட தான் சொல்கிறேன், எங்கள் அம்மாட்ட தான் சொல்கிறேன், தப்பும் கிடையாது. இது வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் வந்து இங்கே நடக்கிற பிரச்சனைகளும் சரி, இங்கே இருக்கிற என்னுடைய வாழ்க்கை வந்து உனக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. நான் என்ன லைஃப் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு உனக்கு தெரியாது. அப்போ தெரியாத வந்து நீ வார்த்தைகளால் வந்து காயப்படுத்தக்கூடாது. நம்ம என்ன பண்ணுறேன், நான் இதை பண்ணியிருக்கேனா, இல்லை நான் பேசியிருக்கேனா தெரிஞ்சுக்கிட்டு நீ பேசணும். ஒரு நபர் வந்து சொல்கிறாங்கன்னா அந்த நபர் வந்து உனக்கு நம்பிக்கைக்குரியவங்களா புரிஞ்சு பேசு. நான் என்னுடைய கணவரை வந்து 28 நாள் ஆஸ்பத்திரிலேருந்து வச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு அப்போ தான் வந்திருக்கோம். வந்து ஒரு 8 நாளோ 9 நாளோ தான் ஆகுது, அவ்வளோதான், ஒரு வாரம் தான் இருக்கும். அப்போ எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது. என் கணவர் தான் அதையும் எடுக்கிறாரு. எடுத்துகிட்டு சேவ் பண்ணலை, அதாவது அந்த நம்பரை கூட நான் பதிஞ்சு வைக்கல, யார் நம்பர்னு தெரியல. அப்போ நான் அட்டன் பண்ணுங்க அப்படிங்கிறேன். யார் ஃபோன் பண்ணுறாங்க, யார் பேருன்னு கேட்குறேன். தெரியலம்மா, நம்பர் மட்டும் வருது அப்படிங்கும்போது அப்போ நான் வாங்கி பேசுகிறேன். பேசும்போது அந்த சைடு இருந்து அவங்க கேட்குறாங்க. இப்போ நம்ம வெளியே நம்மளுக்கு ஒரு, இப்போ என் பேர் சித்ரானா என்னை வீட்டில் ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த பேரை சொல்லி அவங்க சொல்லும்போது எனக்கு அப்போ தெரிஞ்சிருச்சு, நம்ம ஊர்லேருந்து தான் யாரோ பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் யார் அப்படின்னு கேட்குறேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் மாமா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவங்க யாருன்னா எங்கள் அப்பா வழியில் உள்ள சொந்தக்காரவங்க. எங்கள் அப்பா வழியில் உள்ள சொந்தக்காரங்க. அப்போ அவங்க நல்லா இருக்கீங்களாப்பா, என்னப்பா பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. எதுக்கு ஃபோன் பண்ணாங்க என்ன அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் கேட்குறாங்க. நாங்கள் பேசி ரொம்ப நாள் பல வருஷங்கள் ஆகிவிட்டது. யார் நம்பரும் இல்லை என்கிட்ட, கிடையவே கிடையாது. அது எங்கள் அம்மாவுக்கும் தெரியும். இது வந்து நான் வந்து சொல்லணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. நீ யாரோ நான் யாரோ உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீ என்னை பேசுனதுனால நான் சொல்கிறேன். அப்போ கேட்குறாங்க. கேட்டவும் நான் அப்புறம் நல்லா இருக்கீங்களா எல்லாமே கேட்குறேன். நான் எங்கள் வீட்டை குறித்து, அதாவது என் வீட்டு சைடு யாரும் எனக்கு இல்லை, இருந்தாலும் நான் எதுவுமே கேட்க கிடையாது. நான் கேட்ட ஒரே ஆள் எங்கள் சித்தப்பா.
ஏன்னா எங்கள் அப்பா இறப்புக்கு முன்னாடி என்னுடைய அப்பாவும் வெளிநாட்டில் இருந்தாங்க, எங்கள் சித்தப்பாவும் வெளிநாட்டில் இருந்தாங்க. இப்போ 2 பேருமே சந்திச்சுக்கிற ஒரு வாய்ப்புங்கிறது இல்லை. இப்போ எங்கள் அப்பா இறப்புக்கு ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி தான் இங்கே வந்து இந்தியாவுக்கு எங்கள் சித்தப்பா வந்திருக்காங்க. எங்கள் அப்பா ஃபஸ்ட்டே மலேசியாவிலேருந்து வந்துட்டாங்க, அப்புறம் தான் எங்கள் சித்தப்பா வந்தாங்க. அப்போ 2 பேரும் மீட் பண்ணுற ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுச்சு. அப்போ 2 பேருமே அன்பை பரிமாறிக்கிட்டாங்க. இப்போ எங்கள் அப்பா என்னை இங்கே பார்க்க வரும்போதெல்லாம் சொல்லுவார், எனக்கு உங்கள் சித்தப்பா பார்த்தேன், என்கிட்ட என்ன பேசினார் வச்சார். அப்போ நான் யோசித்தேன், எங்கள் அப்பா எங்கள் சித்தப்பா மேலே எவ்வளோ அன்பாக இருந்திருக்காங்க, அவர் எவ்வளோ அன்பாக இருக்காங்க, இத்தனை நாள் இதெல்லாம் மறைச்சி ஒரு வாழ்க்கை, பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. இந்த லேடிஸ்குள்ளே சண்டை போட்டு இப்படிலாம் பண்ணுவாங்கள்ல, இல்லை அவங்க 2 பேரும் பேசல, பேசுகிற வாய்ப்பும் இல்லை. ஆனால் எங்கள் அப்பா வந்து அவங்க தம்பியை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு நான் கூட்டிகிட்டு வரேன்னு தம்பியை பற்றி பெருமையாக சொல்லுவார். எனக்கு அவர் பேசும்போது அந்த யாகம் வந்துச்சு. வரோம் நான் இப்போ கேட்குறேன், என் சித்தப்பா எங்கே இருக்காங்க, வந்துட்டாங்களா, நல்லா இருக்காங்களான்னு கேட்டுட்டு அவர் எங்களை குறித்து கேட்குறாரு, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் அப்புறம் அவங்க பசங்களெல்லாம் கேட்டுட்டு அப்புறம் மூத்த பையனுக்கு ஏதாவது கல்யாணம் வைக்க போகிறோம் அப்படின்லாம் சொல்கிறாரு. சொல்லிட்டு அதோட என் கணேசன் தான் இருந்தாப்புல. பேசிட்டு நாங்கள் கட் பண்ணியாச்சு. நல்லா விசாரித்தாங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்கள் ஊர்லேருந்து. அதோடு நாங்கள் எங்களுடைய வேலையை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் எனக்கு 2 நாள் கழிச்சு மறுபடியும் ஃபோன் வருது. அன்றைக்கி நான் வந்து நானும் கணேசும் வந்து ஆஸ்பத்திரி. அப்போ என்னால் ஃபோனை அட்டன் பண்ண முடியல, நான் கார்லேயே போட்டுட்டு போயிட்டேன். ஃபோனை வந்து நான் எடுக்க முடியல, கார்லேயே போட்டு போயிட்டேன். அப்போ நான் வந்து பார்த்தேன். ஆனால் எனக்கு அந்த லேட்டாக தான் நான் வந்தோம். வரும்போது நான் பார்த்தேன், ஆனால் என்னால் கூப்பிட முடியல. அன்றைக்கி நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால என்னால் கூப்பிட முடியல. அப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் வருது. ஃபோன் வரும்போது அப்புறம் நான் அட்டன் பண்ணி பேசினேன். பேசவும், ஏம்மா கட் பண்ணிடாதம்மா, நான் பேசணும் அப்படிங்கும்போது, ஏன் அதான் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது, நான் மாமா பேசுகிறேன், அவங்க அம்மாவுக்கு எனக்கு வந்து செம்ம சண்டை, உங்கள் அம்மா என்னை பயங்கரமாக பேசிருச்சு அப்படிங்கும்போது எனக்கு ஒரே பதட்டம். ஏன்னா நான் இங்கே இருக்கிறன்னா நான் ஆஸ்பத்திரி போய்கிட்டு வச்சுக்கிட்டு நாங்கள் அந்த ஒரு மைண்டில் நாங்கள் தெரியும் போது அவர் சொல்லும்போது எனக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. நான் அப்போ தான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கோம் ஆஸ்பத்திரிலேருந்து வந்து. அப்போ எங்கள் அம்மா 28 நாள் நாங்கள் ஆஸ்பத்திரி இருக்கோம், எங்கள் மைண்டு எப்படி இருக்கும்? அப்போ அவங்ககிட்ட அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. என்ன பிரச்சனை சொல்லுங்கள் என்னன்னு கேட்கும்போது இவர் என்ன பண்ணியிருக்காரு, என்கிட்ட பேசிட்டு என்ன பண்ணி, எங்கள் அத்தைன்னு ஒரு கேரக்டர் அங்கே இருக்காங்க, அவ்வளோ நல்லவங்க, யாரையுமே மனசை காயப்படுத்தவே மாட்டாங்க, எல்லாத்துக்குமே நல்லது செய்கிறவங்க. அப்படி ஒரு அத்தை. அவங்கள போய் சொல்லியிருக்காங்க, இப்படி நான் பேசினேன், பாவம் ரொம்ப கஷ்டப்படுதுன்னு. எங்கள் மச்சியாக இருந்தால் இப்படி விட்டுருப்பாரா, அதாவது எங்கள் அப்பாவை இருந்தால் இப்படி விட்டுருப்பாரா, அந்த பொண்ணுங்க வரவே இல்லை, அவங்க அப்பா இறந்தப்போ வந்தது, அப்புறம் வரலைன்னு அவருக்கு என்ன என்னைய பார்த்து பாவமாக தெரிஞ்சிச்சா என்னன்னு தெரியல சொல்லியிருக்காரு எங்கள் அத்தைகிட்ட. எங்கள் அத்தையை வந்து நல்லவங்க நான் சொன்னேன்ல, ரொம்ப ரொம்ப நல்லவங்க. அவங்க என்ன பண்ணியிருக்கணும், அத்தை உனக்கு தான் என்ன பண்ணியிருக்கணும், எப்படி இந்த பதிவு பார்ப்பீங்க, என்ன பண்ணியிருக்கணும்? நல்ல மனுஷனா நீ என்ன பண்ணியிருக்கணும்? அப்படியாடா அவள் பேசினாளா, எவ்வளோ நாளாச்சு அவளை பார்த்து, பேசினாளா, நல்லா இருக்காளா, கொண்டா பேசுவான், ஃபோனுக்கா பஞ்சம். நல்ல ஒரு மனுஷி, ஒரு அன்பான ஒரு மனுஷினா என்ன பண்ணியிருக்கணும்? போட்டு கொடு நான் பேசுகிறேன், நம்பர் வச்சிருக்கியா, இல்லை கொடு, என் மக செல்லேருந்து போட்டு பேசுகிறோம், நல்லா இருக்காளா, அதுதான் இயல்பு கேட்குறது. அப்போ அவர் அவர் வருத்தங்களை வந்து சொல்லியிருக்காரு. சொல்லவும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க தான் ரொம்ப ரொம்ப நல்லவங்களா, அதனால் எக்ஸ்ட்ராலாம் வார்த்தைலாம் போட்டு பேசவே மாட்டாங்க. நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கரெக்டாக போய் சொல்லுவாங்க. எக்ஸ்ட்ராலாம் போட்டு யாரையும் காயப்படுத்தவே மாட்டாங்க. ஏன்னா யாருக்குமே எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டாங்க. இவங்கள்ட்ட எந்த குடும்பத்துலேயுமே பிரச்சனை வராது. அப்படி கொஞ்சம் கேரக்டர் இவங்க. அப்போ இவங்க போய் எங்கள் அம்மாவுக்கு உயிர் தோழி உழைப்ப எங்கள் அம்மாட்ட போய் சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னாங்கன்னே தெரியல. இவரை வந்து பயங்கரமாக எங்கள் மாமா வந்து பயங்கரமாக பேசியிருக்காங்க. ஒரு பாவம் அப்படியே எனக்கு ஃபோன் பண்ணும்போது அரண்டு போய் பேசுகிறாரு. இப்படிலாம் என்னை ரொம்ப தூரத்துக்கு பேசிச்சு உங்கள் அம்மா, நான் என்ன பேசுனேன்னு தெரியல, நான் வந்து உங்களுக்கு நல்லதுக்கு தானே பேசுனேன்னு. ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க, நீ நல்லா இருக்கியான்னு கேட்குறாங்க, நான் நல்லா இருக்கேன்னு சொல்கிறேன். அப்புறம் அவங்க பையனுக்கு கல்யாணங்கிறாரு. அப்புறம் எங்கள் சித்தப்பா இதுதான் ஒரு எதுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னு தெரியல, அவங்க நல்லா விசாரிக்கிறாங்க. இப்போ நீ சாப்பிட்டியான்னு கேட்டால் நான் சாப்பிட்டேன்னு தான் சொல்லுவோம், நீ நல்லா இருக்கியான்னு கேட்டால் நல்லா இருக்கேன், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் அவர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ண என்னை கவலையாக சொன்னார். ரொம்ப உங்கள் அம்மா என்னை காயப்படுத்திருச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாப்பா, உங்கள் அம்மா பயங்கரமாக உன்னை பேசுது, அசிங்க அசிங்கமாக உன்னை வந்து பேசுது, அவள் இங்கே வந்துடுவாளா, இங்கே வந்து திங்ஸ் எல்லாம் அவள் திங்ஸ் எடுத்துகிட்டு போயிடுவாளா, இங்கே அவள் வந்துடுவாளா வச்சிருவாளான்னு உன்னை வந்து ரொம்ப அவதூறுவான வார்த்தைகளில் பேசுது, என்னால் தாங்கவே முடியல அப்படி சொன்னார். இனிமேல் என் மகாட்ட வந்து நீ பேசக்கூடாது, எதுக்கு என் மகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேச, இங்கே நடக்கிறதெல்லாம் நீ சொல்கிறையா அப்படின்ற மாதிரி என்னை பேசுது. இதே இது உங்கள் அப்பா இருந்தால் என்னை இப்படி பேசுவாங்களா, உங்கள் அம்மாவுக்கு எப்பயுமே உங்கள் அப்பா வழியில் உள்ள சொந்தங்களை வந்து பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லவும், நான் அதோட சரி விடுங்க நான் பார்த்துக்கிறேன் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதோட ஃபோனை கட் பண்ணிட்டேன். அப்புறம் நான் எங்கள் வீட்டுக்காரர் கணேஷ்கிட்ட சொன்னேன். அவர் எப்பயுமே சொல்லுவார், உங்கள் ஊர் சைடுலேருந்து ஏதாச்சும் ஒரு ஃபோன் வந்தாலுமே பிரச்சனை தான், அது ஒரு வாரத்துக்கு ஒய்யாது, தேவையில்லாமல் ஃபோனை போடுவாங்க, தேவையில்லாமல் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அதோட சரி விடு இதோட விடு அப்படின்னு சொன்னார். அப்புறம் இருந்தாலுமே தேவையில்லாமல் எதுக்கு பேசணும், அதான் எனக்கு புரியல. நீ பைத்தியக்காரியா, உனக்கு எனக்கு என்ன இருக்குது, ஒன்றுமே கிடையாது. என்னை வந்து நீ பேசணும்னு என்ன இருக்குது, அப்போ எதுக்குடி இருக்காங்க இங்கே வந்து பிரச்சனை பண்ணுங்கிறியா, புத்தியே இல்லையா உனக்கு? ஏன் 100 நாள் வேலை பார்த்துட்டு பேசாமல் வீட்டில் இருக்க முடியலையா? டிவிக்கு எதுவும் காசை இது பண்ணலையா, போட்டு விடலையா? ஆ சொல்லு, நாடகம் பார்க்கலையா? நாடகம் பார்த்து போர் அடிச்சிருச்சா உனக்கு? அங்கே ஊரில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்த்துட்டீங்க, இப்போ என்கிட்ட வர்றீங்களாக்கும்? ஆ அத்தை உன்னைய தான் சொல்கிறேன், சும்மாவே இருக்க மாட்டேங்க என்ன.
போய் சொன்னையே, உனக்கு என்ன அதில் லாபம்? எங்கள் அம்மாவுக்கு சொல்கிறேன், யார்ட்டையும் எச்சரிக்கையாக இருந்து பழகு. இந்த மனிதர்கள்லாம் ஒரு நேரம் உன்னை காயப்படுத்துனாங்க, உனக்கு அது புரியும்னு நினைக்கிறேன். இவங்க இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு வருத்தப்பட்டு நீ என்கிட்ட அழுதுருக்க. அதாவது பேசுகிற யோசித்து பேசு. அங்கே என்ன நடக்குது, ஏது நடக்குது, இது உண்மையா இது பொய்யா அப்படின்னு யோசித்து பேசு. வார்த்தைகள் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசாத. நானும் பேசுவேன், உனக்கு தெரியும்ல, நானும் பேசுவேன். நான் ஏற்கனவே அந்த அவனுக்கு நீ என்ன ஒரு மகன் பெற்று வச்சிருக்கேன் பாரு, அவனுக்கு பேசி நான் அனுப்பியிருந்தேன். இருந்தாலும் எனக்கு வந்து நான் வேண்டாம் அப்படின்னு தானே ஒதுங்கி இருந்து என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய லைஃப்பை நான் போய்கிட்டு இருக்கேன். இந்த அவ சொன்னா இவ சொன்னா இதெல்லாம் விட்டுரு. உனக்கெல்லாம் வயசு என்ன ஆகுது? என்ன வார்த்தை? சர்ச்சுக்கு போகிறேல, பைபிள் எடுத்துகிட்டு போகிறேல, உனக்கு அறிவு இல்லை, அறிவியே இல்லையா? ஞானஸ்தானம் எடுத்துட்ட, ராபோஜன் எடுத்துட்ட, என்ன பேசுகிற? ரோட்டில் நின்று என்ன பேசிக்கிட்டு இருக்க? எதுவுமே எடுக்க முடியாது, இங்கே வந்து எதுவுமே எடுக்க முடியாது. ஏன் முடியாது? தாத்தா வீட்டிலேருந்து வரும்போது எல்லாம் கொண்டு வந்தியா? ஆ, இல்லை மாமா சீர் கொடுத்துச்சா உனக்கு நீ வந்தா பிறகு? ஏன் வந்து நான் எடுக்க முடியாது சொல்லு? வேண்டாம். ஆனால் என்னுடைய திங்ஸு நான் எடுக்க வருவேன், நீ கொடுக்க முடியாது சொல்லவே முடியாது. உன்னால் என்ன பண்ண முடியும்? வாக்குவாதம் பண்ணுவேன், என்னோட சண்டை போடுவ, வார்த்தைகளால் காயப்படுத்தணும்னு நினைப்ப. அது இயல்பு. நீங்களாம் முட்டாள், உங்களுக்கு வேறு எதுவுமே பேச தெரியாது. அடுத்தவங்களை காயப்படுத்தியே பழக்கமாயிருச்சு உங்களுக்கு. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ மாட்டீங்க, வாழ்கிறவங்களையும் விட மாட்டீங்க. புரிஞ்சுக்கங்கன்னா புரிஞ்சுக்கிறவும் மாட்டீங்க. அப்படிப்பட்ட முட்டாளுக. முட்டாள்கிட்ட போய் நம்ம என்ன பேச முடியும்? அதுவும் என் அப்பாவோட வீடு தானே, என்னை வர வேணாம் நீ எப்படி சொல்லுவ? அடுத்த மனுஷர்கிட்டையும் ரோட்டில் நின்று பேசுகிறதையும் விட்டுரு. இது வந்து நல்லது கிடையாது. கோவப்படுத்தி பார்க்காத. நான் உன்னை பிடிக்கல, சுத்தமாகவே உன்னை எனக்கு பிடிக்கல. நீ ஒரு தடவை சொன்ன பாரு, என் அப்பா இறந்தப்போ நான் இறந்து போனால் கூட நீ வரக்கூடாது. நான் கூட சொன்னேன், எங்கள் அப்பா உசுரோடு இருந்திருக்கணும், நீ செத்து போயிருக்கணும் அப்படின்னு. எப்பயுமே உனக்கு எனக்கு 7.5 தான். அது என்றைக்குமே சமாதானங்கிறதுல வந்து முடியாது. ஏன்னா நீ வந்து சுற்றி உன் கூட சுற்றி இருக்கிறவங்க அப்படி இருக்காங்க. அதனால் நீ எப்பயுமே அதில் வந்து நல்லது கெட்டதுன்னு யோசிக்கவே மாட்ட. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க விட மாட்டாங்க. அதனால் அதிலே ஊறி போயிட்ட. தவறு தவறு தப்பு தப்புங்கிறதுல ஊறி போயிட்ட. உட்காந்து யோசிக்கிற இடத்துல நீ இல்லை. அதனால் இனிமேல் பேச மாட்டேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து அவங்க சொல்கிறாங்கன்னா யோசிக்கணும், அவங்க எப்படிப்பட்டவங்க, நம்மளை ஒரு நேரம் காயப்படுத்துனாங்க, இவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்குமா? சரி, அப்படியா வந்து அவங்க சொல்லியிருக்காங்கன்னா ஏன் நீ உன் மருமகிட்ட பேச வேண்டியதான், நீ ஒரு வார்த்தை சொல்லியிருக்க வேண்டியதானே? அவங்க நல்ல மனுஷனை என்கிட்ட பேசியிருக்கலாம்ல. அதாவது ஒரு குடும்பத்துக்குள்ள அவள் வந்து பேச மாட்டான், அவள் அம்மாவுக்கு அவளுக்கு ஆகாது, சரி என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா, இல்லைன்னா அந்த மனுஷி வந்து அதை மறைச்சிருக்கணும். சண்டை வரட்டும், நான் ஏதாச்சும் உன்னை பேசட்டும், நீ என்னை பேசட்டும், அப்போ சண்டை போடலாம். ஆனால் சண்டை போட்டால் அவங்க எல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க. அதுதான் அவங்க எதிர்பார்த்தது. அதாவது ஒருத்தவங்க கெட்டவங்கன்னா அவங்க கெட்டவங்களாக தான் இருப்பாங்க அப்படிலாம் கிடையாது. இவங்க வந்து அதுதான் திருந்தறதுக்கு வாய்ப்புங்கிறதே கிடையாது. அடுத்தவங்களை காயப்படுத்திக்கிட்டே இருக்கணும். நீ வந்து இப்போ புது தோழி, புது ஃப்ரெண்டு பிடிச்சிருக்க. ஒரு நேரம் வந்து அவங்க வந்து எவ்வளோ தூரத்துக்கு பேசுனாங்க, எப்படிலாம் சொல்லி என்னை காயப்படுத்துனாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டேன். அது வந்து மன்னிக்கக்கூடிய வார்த்தைகள் கிடையாது அவங்க பேசின வார்த்தை. இன்றைக்கி வந்து அவங்கள்ட்ட போய் நீ பேசுகிற, அவங்க சொல்கிறது உண்மை நீ நம்புறனா, நீ எந்த அளவுக்கு பைத்தியக்காரியாக முட்டாளாக இருக்க எனக்கு புரியல. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கனே எனக்கு புரியல. நீ என்ன பேசுகிற யோசித்து தான் நீ பேசுகிறியா? அப்படித்தான் அவர் பேசியிருந்தா இருக்கட்டுமே. அவர் பேசியிருக்கார்ல, என்னப்பா என்ன பண்ணுற, சரி இனிமே இங்கே எதுவும் கேட்டாளா, இல்லை இனிமே இங்கே இருந்தெல்லாம் சொல்லக்கூடாது, நீ அப்படி சொல்லியிருந்தா நல்ல மனுஷி. அங்கே என்ன நடந்துச்சு என்ன எதுவுமே நீ கேட்க கிடையாது. போய் அவர்கிட்ட போய் சத்தம் போட்டு, இப்போ அந்த லேடி வந்து அந்த அத்தைங்கிற லேடி வந்து உன்கிட்ட வந்து சொல்லியிருக்குன்னா இது போய் அந்த 4 பேர்கிட்ட சொல்லும். மகளுக்கும் அவ ஆத்தாவுக்கும் அவ மகளுக்கும் சண்டையா, இப்படி இப்படி பேசுனாங்களான்னு சொல்ல மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்குது சொல்லு. நீ ஏன் உன்னை அசிங்கப்படுத்திக்கிற? ஏற்கனவே உன்னை என்ன பேசுகிறாங்க ஊருக்குள்ளே? புருஷனை எங்கள் அப்பாவை எப்படி போட்டிருந்த, ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்தியா, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணி வச்சுருந்த, அதை குறித்து தானே பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது என்னை குறித்து என்ன பேசுகிறாங்க? அவங்க அப்பா இறந்ததோடு அந்த பிள்ளையை அனுப்பி விட்டுட்டா, கொடுமைக்காரி, அந்த பிள்ளைக்கு எதுவுமே கொடுக்கல, அதுதானே பேசுகிறாங்க. நீ சும்மா இறுக்கி இப்படி மூடிக்கிட்டு போனால் நீ நல்லவ கிடையாது. எல்லாரும் சொல்லலாம் அவங்க பெத்ததாயை பற்றி இப்படி பேசுகிறீங்க. பெத்ததாயும் தப்பு பண்ணும், அதுக்காக பெத்ததாய்ங்கிறது பேசாமல் இருக்க முடியும். எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்கள பற்றி அவதூறு. என்னைக்காச்சும் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு என்னைக்காச்சும் யோசித்திருக்கியா? என்னை ரொம்ப பேச வைக்காத, எனக்கு பிடிக்கல, எனக்கு உண்டானதை நான் வாங்கிக்கிறேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு எனக்கு எதுவுமே கிடையாது. இப்போ எல்லாமே நீங்கள் என்னை பார்த்துக்கிட்டா இருக்கீங்க, இல்லை இல்லை நான் இப்போ வந்துக்கிட்டு இருக்கேனா, அதுவும் இல்லை. எதுக்கு கத்துற? எதுக்கு கத்துற? பேரம்பேத்திலாம் பார்க்கணும், கத்தி கத்தி நெஞ்சு வலி வந்து செத்துறாத. ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா யோசி, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா. இன்னைக்கு வந்து அவங்க நல்லவங்க மாதிரியே பேசுகிறாங்கன்னா அன்னைக்கு நம்மளுக்கு என்ன நம்மளை சொல்லி காயப்படுத்துனாங்க, இன்றைக்கி என்ன சொல்லி காயப்படுத்துறதுக்காண்டி இந்த வார்த்தையை சொல்கிறாங்க அப்படின்னு யோசி. நல்லவங்க லிஸ்ட்டில் யாரை வைக்கணும், கெட்டவங்க லிஸ்ட்டில் யாரை வைக்கணும் யோசித்து பேசு. திருந்துறவங்க யார், திருந்தாதவங்க யாருன்னு யோசித்து பேசு.
இப்போது உன்கிட்ட வந்து அவங்க நல்லவங்க மாதிரி பேசியிருப்பாங்கன்னா மற்றவங்கள்ட்ட போய் அவங்க எப்படிலாம் சொல்லியிருப்பாங்க தெரியுமா? எனக்கு தெரியும் அவங்க என்ன பேசுவாங்கன்னு. சின்ன பிரச்சனையை பெருசாக்கி விட்டுக்கிட்டு இப்போ என்னுடைய நம்பர்லாம் அவங்க கையில் கிடைக்கல, இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருந்தால் உனக்கு எனக்கு பெரிய சண்டை இழுத்து விடுவாங்க. நீ என்ன சொல்லலையோ அதெல்லாம் என்கிட்ட சொல்லுவாங்க, உங்கள் அம்மா இப்படிலாம் பேசுனான்னு. அப்படிப்பட்ட கேரக்டர் தான் உன்னை சுற்றி இருக்காங்க. சும்மா எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இந்த ரோட்டில் நின்று பேசுகிற வேலையை விட்டுரு. என்னை அங்கே வர வைக்காத. இதான் உனக்கு கடைசி நான் பதிவு போடுறது. நீ ரொம்ப காயப்படுத்திக்கிட்டு இருக்க. பேச மாட்டேன்னு இனிமேல் நினைக்கிறேன். 100 நாள் வேலைக்கு போகிறியா, வந்தையா, சீரியலை பார்த்தியா, இரு, தேவையில்லாமலாம் பேசாத. மறுபடியும் அவள்கிட்ட வாங்கி கட்டிக்கிறாத. உனக்கு இதே பொழப்பு, போய் பேசுகிறது, அப்புறம் அதை சொன்னா இதை சொன்னான்னு அவளோட பேசாமல் இருக்கிறது. தெரியாதா உனக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்க? நம்மளை குறித்து நல்ல விதமாக யார் பேசுவா, நம்மளை குறித்து தப்பாக யார் பேசுவான்னு உனக்கு புரியாதா? பைத்தியக்காரி, அந்த ஊரில் தானே இருக்க, உனக்கு தெரியாதா? இதே இது நீ பழைய வீட்டில் இருந்த பாரு, இதே ஃபோன் கால் அங்கே வந்துச்சுன்னா அங்கே உள்ள அத்தைகளும் சரி அங்கே உள்ள பெரியம்மாவும் சரி என்கிட்ட பேசியிருப்பாங்க ஃபோன் போட்டு, என்ன பாப்பா பண்ணுற, என்ன பண்ணுறாவ, உனக்கு தெரியாமல் கூட என்கிட்ட பேசியிருப்பாங்க, என்னடி பண்ணுற ஏது பண்ணுறன்னு. அங்கே சுற்றி உள்ளவங்க. இந்த வீடு போட்டிருக்கேன் பார்த்தியா, இங்கே உள்ள கிரிமினல். யோசித்து பேசு. நான் அவ்வளோதான் சொல்லுவேன்.